ஓம் சாந்தி. வணக்கம். அனைவருக்கும் இனிய மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இன்று உலகில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் இறைவன் இருக்கிறாரா, அவரை அடைவது எளிதான காரியமா, இறை அனுபவம் எப்படி செய்வது, இது போன்ற கேள்விகள் நிறைய இருக்கிறது. நான் என்னுடைய அனுபவத்தில் கூறுகிறேன், இறை அனுபவம் செய்வது என்பது மிகவும் எளிதாகும். இதற்கு முக்கியமாக நாம் அனைவருமே இரண்டு விஷயத்தில் கவனம் செலுத்தினால் போதும். முதல் விஷயம், தேகம், தேக சம்பந்தங்கள், தொழில் விஷயங்கள், உலகாய விஷயங்கள் போன்ற அனைத்து விஷயங்களிலிருந்தும் சிறிது நேரத்திற்கு நேரத்தை ஒதுக்கி இறைவன் பக்கம் சிந்தனைகளை கொண்டு செல்லும்போது கண்டிப்பாக இறை அனுபவம் நாம் செய்ய முடியும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் உங்களுடைய நண்பருக்கு கால் பண்ணுறீங்க. நீங்கள் கால் பண்ணக்கூடிய நேரம் ஃபுல் நேரத்தில் எல்லாமே அவர் இன்னொருத்தர்கிட்ட பேசிட்டே இருக்கார். அப்போ உங்களால் உங்களுடைய நண்பர் கூட தொடர்பு கொள்ள முடியாமல் போயிடும். அதே போல தான் நம் ஒவ்வொருவர் கூடவே எப்பொழுதுமே இறைவன் இருக்கத்தான் செய்கிறார். ஆனால் நாம் என்ன பண்ணிட்டுருக்கிறோம்? நம்முடைய மனதையும் புத்தியையும் முழு நாளும் தேகம், தேக சம்பந்தங்கள், தொழில், உலகாய விஷயங்கள் பக்கமே கொண்டு செல்ற காரணத்தினால இறை துணையினுடைய அனுபவம் செய்ய முடிவது கிடையாது. ஒரு சின்ன கதை கூட சொல்லுவாங்க. ஒரு நல்ல தீவிர பக்தன் இருந்தாராம். அவருடைய பக்தியை மெச்சி இறைவன் அவர் முன்னாடி காட்சி கொடுக்கிறாரு. உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்கிறாரு. அந்த பக்தன் சொல்றார், எனக்கு எப்பொழுதுமே நீங்கள் என் கூடவே இருந்தால் போதும், எனக்கு அந்த வரம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். அப்படியே ஆகட்டும் என்று இறைவன் அவருக்கு வரம் கொடுக்கிறார். பக்தன் இறைவன் கிட்ட கேட்கிறார், நீங்க எப்போதுமே என் கூட இருக்கிறீங்க இல்லை அப்படின்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்ப இறைவன் சொல்றார், நீ போறக்கூடிய பாதையில உனக்கு பக்கத்திலேயே இரண்டு பாதங்கள், என்னுடைய பாதங்கள் உனக்கு தென்படும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேன்னு சொல்லிட்டு இவர் தன்னுடைய காரியங்கள்ல பிஸி ஆகிடுறார். காரியம் செய்யும் போதெல்லாம் அடிக்கடி பக்கத்துல பாதங்கள் இருக்கான்னு செக் பண்றார். பண்ணும்போது அந்த பாதங்கள் இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக அவருக்கு கொஞ்சம் பணி சுமை, டென்ஷன், பிரச்சனைகள், இதன் காரணத்தினால அமைதியை இழந்து விடுகிறார்.
அப்போ பக்கத்துல பார்க்கறாரு, அந்த பாதங்கள் இருக்கா அப்படின்னு. அந்த டைம் பார்த்தா பாதம் காணாம். அப்போ இவருக்கு மனசுல வருத்தம் வருது. இறைவன் கிட்ட கேட்கிறார், நான் சந்தோஷமா இருக்கும் போதெல்லாம் நீங்க என் கூட இருந்தீங்க, ஆனால் எனக்கு பிரச்சனை கஷ்டம்னு வரும்போது நீங்க காணாம போயிட்டீங்களே அப்படின்னு. அப்ப அவர் முன்னாடி கடவுள் வந்து சொல்றாரு, நீ தான் என்னுடைய பாதத்தின் மீது நடந்து கொண்டு செல்கிறாய், நான் தான் உன்னை சுமக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் சொல்றார். ஆக ஒவ்வொரு விஷயத்தின் போதும், ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும், ஒவ்வொரு செயலிலும் முழு நாளும் இறைவன் நம் கூடவே இருக்கத்தான் செய்கின்றார். ஆக 24 மணி நேரத்துல கொஞ்ச நேரம் நாம் நம்முடைய மனதை, புத்தியை, உடல், தேக சம்பந்தங்கள், தொழில், உலகாய விஷயங்களிலிருந்து விடுவித்து இறை நினைவில் கவனம் செலுத்துவோம். இரண்டாவது விஷயம், நாம் இறைவனுடன் சர்வ சம்பந்தங்கள் வைக்கும்போது இறை அனுபவம் எளிதாக செய்ய முடியும். இப்ப நீங்க மனசுக்குள்ள இறைவா அப்படின்னு சொல்லி சொல்லி பாருங்க, அவர் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி, நான் அவரிடமிருந்து தூர விலகி இருக்கிற மாதிரி உணர்வு ஏற்படும். பட் இறைவன் இறைவன் கிடையாது. சிவன் முன்னாடி போய் நம்ம எல்லாருமே சொல்லிட்டு வர்றோம், கடவுளே, சிவ பரமாத்மாவே, தாயும் நீயே தந்தையும் நீயே, அம்மையப்பனே அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆக இறைவன் சிவ பரமாத்மா, அவரை தான் பரம் பிதா என்றும் கூறுகின்றோம். உலகத்துல எத்தனை கோடி ஆத்மாக்கள் இருக்கிறார்களோ அந்த ஆத்மாக்கள் அனைவருக்குமே சிவ பரமாத்மா தந்தையாக, தாயாக, நண்பனாக, சத்குருவாக, ஆசிரியராக இருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, முழு நாளில் நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம், எந்த சூழ்நிலையில் இருக்கிறோம், அதற்கு தகுந்தாற் போல இறைவன் கூட உறவுகள், சம்பந்தங்கள் வைக்கும்போது இறை துணையினுடைய அனுபவம் செய்ய முடியும். என்னுடைய வாழ்க்கையில இறைவனுக்கு நான் நண்பன் என்ற ஸ்தானத்தை கொடுக்கின்றேன். பொதுவாகவே சொல்லுவாங்க, உயிர் கொடுப்பான் தோழன். அதுபோல இறைவன் என்னுடைய நண்பன் என்று நினைக்கும் போது என்னுடைய தினசரி சின்ன சின்ன காரியத்திலும் கூட இறைவன் என்ற நண்பனிடமிருந்து உதவிகள் அடைவதை என்னால் நன்றாக உணர முடிகிறது. பொதுவாகவே சொல்லுவாங்க, எப்படிப்பட்ட ஒரு காரியமாக இருந்தாலும் இறைவனால் செய்ய முடியாதது எதுவும் கிடையாது. நம்முடைய Brahma Kumaris தியான நிலையத்துல பெரிய பெரிய நிகழ்ச்சிகள் எல்லாம் செய்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் எவ்வளவு பெரிய நிகழ்ச்சிகள் செய்தாலும் கூட அந்த நிகழ்ச்சிகள் எந்த தங்கு தடையும் இன்றி, எந்த பிரச்சனையும் இன்றி அமைதியாக, சுமூகமாக, வெற்றிகரமாக நடைபெறுகிறது என்றால் அதற்கு காரணம் எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கிறது, அந்த இறைவன் என்ற நண்பனினுடைய உதவியின் மூலமாகத்தான். இறைவன் ஒவ்வொரு வார்த்தையிலும் கூறுகிறார், நான் இருக்கேன்ல, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, நீங்க ஏன் சும தூக்குறீங்க? ஆக என்னுடைய ஒவ்வொரு சுமையையும் என்னுடைய ஒவ்வொரு பொறுப்புகளையும் இறைவன் என்ற நண்பன் எடுத்துக்கொள்வதால் நான் பொறுப்புகள் இருந்தும் மன சுமையின்றி லேசாக என்னால் இருக்க முடிகிறது. பாருங்க, இறைவன் நமக்கு எவ்வளவோ உதவி செய்கிறார். ஆனால் இறைவனுக்கு நாம் என்ன உதவி பண்றோம்? எனக்கு ரொம்ப நாளாக அந்த எண்ணம் இருந்தது, இறைவனுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு. இறைவனுக்கு என்ன உதவி செய்யறது? பொதுவாகவே சிவராத்திரி கொண்டாடுறோம், சிவ ஜெயந்தி கொண்டாடுறோம். சிவ ஜெயந்தி என்றாலே சிவனினுடைய பிறந்த நாள். ஆக இந்த உலகத்துல எல்லாருக்குமே ஜெயந்தி கொண்டாட மாட்டாங்க. காந்தி ஜெயந்தி கொண்டாடுறாங்க அப்படின்னா பிறந்து நல்ல காரியம் செய்பவர்களுக்குத்தான் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. அப்போ சிவ ஜெயந்தி கொண்டாடுறோம் அப்படின்னா சிவன் பிறந்து நல்ல காரியம் செய்திருக்கிறார். என்ன காரியம் பண்றார்? இந்த உலகில் இருக்கக்கூடிய அதர்மம் என்ற இருளை நீக்கி தர்மம் என்ற ஒளியை கொடுக்கின்றார். ஆக இறைவனினுடைய இந்த காரியத்தில் நானும் உதவியாளராக ஆக வேண்டும் என்பதற்காகவே நான் என்னுடைய வாழ்க்கையை இறை சேவைக்காக அர்ப்பணம் செய்திருக்கிறேன். இறைவன் என்னுடைய நண்பனுக்காக நானும் கூட என்னுடைய இந்த வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணம் செய்து சேவை செய்து வருகிறேன். மேலும் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் சேவைக்காக என்ன அப்படின்னா, இறைவன் சொல்லக்கூடிய விஷயம், மற்றவர்களினுடைய வாழ்க்கையை உருவாக்க வேண்டும். பொதுவாக இன்னைக்கு உலகத்துல பல தானங்கள் பண்றாங்க. அன்னதானம், வஸ்திர தானம், இரத்த தானம், இந்த மாதிரி. ஆனால் இறைவன் கூறுவது என்னவென்றால், இருப்பதிலேயே மிக உயர்ந்த தானம் எதுவென்றால் ஒருவருடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பது. இறைவன் அந்த காரியம் செய்து கொண்டு இருக்கிறார். இப்பொழுது அவருடைய இந்த காரியத்தில் நானும் உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகவே என்னுடைய வாழ்க்கையை இந்த இறை சேவைக்காக அர்ப்பணம் செய்திருக்கின்றேன்.
இறைவன் இந்த உலகத்தில் வந்து நம் அனைவருக்கும் எளிய ராஜயோக தியான பயிற்சியை கற்றுக் கொடுக்கிறார். இந்த தியான பயிற்சியின் மூலமாக நான் பலவிதமான நன்மைகளை அடைந்திருக்கின்றேன். நான் இந்த தியான நிலையத்துக்கு வரும்போது என்னுடைய வயது 15. அந்த 15 வயதிலேயே எனக்குள் அதிகமாக கோபம் என்பது வந்து கொண்டே இருக்கும். ஆனால் எப்பொழுது தியான பயிற்சி நான் செய்ய ஆரம்பித்தேனோ அப்பொழுதிலிருந்து எனக்குள் ஒரு உண்மையான ஆழமான அமைதியினுடைய அனுபவம் ஏற்பட்டது. தியானத்தினால் அடையக்கூடிய முதல் லாபமே அமைதி. சொல்லுவாங்க, பதறாத காரியம் சிதறாது. ஆக தியானம் செய்யும் போது மனசு அமைதியாக இருக்கும்போது நான் என்னுடைய ஒவ்வொரு செயலிலும் முழு ஈடுபாட்டுடன் செய்ய முடிகிறது. மேலும் தியானத்தின் மூலம் எனக்குள் புது புது விதமான கிரியேட்டிவிட்டி எனக்குள் வந்து கொண்டே இருக்கிறது. எந்த காரியம் செய்தாலும் புதுமையாக செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு பல புதுமைகளையும் செய்து கொண்டிருக்கிறேன். மேலும் தியானத்தினால் முடிவெடுக்கக்கூடிய ஒரு சக்தி எனக்குள் மிக தெளிவாக இருக்கிறது. இறைவன் கூட நம்முடைய புத்தியினுடைய தொடர்பு இருக்கக்கூடிய காரணத்தினால நாம் தெளிவாக முடிவெடுக்க முடிகிறது, வேகமாக முடிவெடுக்க முடிகிறது, அதே நேரத்தில் சரியான சுமூகமான முடிவு எடுக்க முடிகிறது. இந்த மாதிரி பல நன்மைகள் தியானத்தின் மூலம் கிடைத்திருக்கிறது. ஆக என்னுடைய ஒரு விருப்பம் என்னவென்றால், நீங்கள் அனைவருமே இந்த சிவராத்திரி நன்னாளில் உங்களுக்குள் இந்த திடமான உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள். தினமும் ஒரு 10 நிமிடமாவது நான் இந்த ராஜயோக தியான பயிற்சியின் மூலம் இறைவனை நினைவு செய்து என்னுடைய வாழ்க்கையை உயர்ந்ததாக தூய்மையானதாக ஆக்குவேன். என்னுடைய வாழ்க்கையின் மூலம் நான் இந்த உலகத்தையும் தூய்மையாக தர்மம் நிறைந்ததாக ஆக்குவேன் என்று உறுதி செய்யுங்கள். நல்லது. நன்றி. ஓம் சாந்தி.